ஆறாவது பாசுரம். தாராய தந்துளவ பண்டுழுத பறை மார்பன் போரானை கொம்புசித்த புட்பாகன் என்றம்மான் தேராரும் நெடுவீதி திருவாலி நகராளும் காராயன் என்னுடைய கனவளையும் கவர்வானோ. என்னுடைய கைவளைகளையும் இவன் கவர்ந்து கொள்வானோ. கனவளைன்னா இங்க தங்க வளைய சாமி கழட்டின்றுவானோன்னு சொல்றார் அவர். எப்படி இருக்கார்? தாராய தந்துளவன் வண்டுழுத வரை மார்பன். பெருமாள் மாலையா துளசி மாலை போட்டுன்னு இருக்கார். அதில் நிறைய தேன் இருக்கு. அந்த தேன்லாம் பெருமாள் மார்பில் இருக்கு. பெருமாள் மார்பில் இப்போ வண்டு உழறதான் அப்படிலாம் இருக்கார் பாருங்க. கற்பனை பாருங்க. பூவில் போய் வண்டு தேன் சாப்பிட்றது வேற விஷயம். பெருமாள் மேலோட மார்பில் இருக்கிற தேனை சாப்பிட்றதுக்கு வண்டுழுத வரை மார்பன். புரிஞ்சுதா? தாராய தந்துளவன் வண்டுழுத வரை மார்பன் போரானை கொம்பொசித்த, குவலயாபீடத்தை சொல்றாருன்னு புரிஞ்சுக்கோ. போரானை கொம்பொசித்த புட்பாகன் என்னம்மான். புட்பான கருடக்குடியை உடையவன், கருடனை வாகனமாக கொண்டவன். புட்பாகன் என்றம்மான் தேராரும் நெடுவீதி திருவாலி நகராளும். தேர் போற மாதிரி இருக்குமா திருவாலியில ஊர்லாம், திருவாலியில தெருவெல்லாம். நான் போனதில்லை, போகலான் இருக்கேன், பார்க்க போறேன். தேராரும் நெடுவீதி, நீண்டது அகலம் வேற நீளமாகவே இருக்கும். தேராரும் நெடுவீதி திருவாலி நகராளும் காராயன். காரணம் என்ன? கருவுகளை போன்ற நிறத்தை உடையவன். காராயன்னா என்ன? மழை போன்ற நிறத்தை உடையவன் தான் காராயன் எழுதுறார். காராயன் என்னுடைய கைவளையும் கவர்வானோ. பெருமாள் முன்னாடி நிற்கிறார், அந்த வளையல் கயண்டு விழுந்துருக்கு போல இருக்கு, பரகால நாயகியா தான் நிற்கிறார் அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோ. உங்கள்கிட்ட கற்பனை விட்டுறேன். சேர்ந்து படிக்கலாமா? தாராய தந்துளவ பண்டுழுத பறை மார்பன் போரானை கொம்பொசித்த புட்பாகன் என்னம்மான் தேராரும் நெடுவீதி திருவாலி நகராளும் காராயன் என்னுடைய கனவளையும் கவர்வானோ. கொண்டு அரவத்திரை உலவு குறைகடல் மேல் குலவரை போல் பண்டு அரவின் அணை கிடந்து பாரளந்த பண்பாளா வண்டமரும் வளர்பொழில் சூழ் வயலாலி மைந்தா என் கண்துகில் நீ கொண்டாய்க்கு என் கணவளையும் கடவேனோ. கொண்டு அரவத்திரை உலவு. அரவு அரவத்திரை உலவு. அரவுன்னா சத்தம், அரவம், அரவுன்னா பாம்பு, அரவம்னா சத்தம், சத்தம் போட்டுன்னு இருக்கிற அலைகள். அரவத்திரை உலவு, அதெல்லாம் அலையெல்லாம் உலவின்னு இருக்கு. என்ன இது? அரவத்திரை உலவு குறைகடல், குறைகடல் மேல் குலவரை போல். குலவரை பெரிய மலை போல இருக்கான் சார். சார் என்ன புரியுதா? அது வரலையும் சத்தம் போட்டுற அலைகள் உலவி கொண்டிருக்கிற அந்த கடல்ல இவர் போய் ஒரு பெரிய மலை போல கொண்டு, கொண்டுன்னா இந்த முதல்ல கொண்டு இருக்கு பாருங்க, இந்த கொண்டு இங்கே அர்த்தம் பண்ணிக்கணும். கொண்டுன்னா ஆசையாக இங்கே போய் படுத்துக்கணும்னு பெருமாளுக்கு ஆசையா. எப்படி இருக்கணும்? கொண்டரவ திரை உலவு குறைகடல் மேல் குலவரை போல் பண்டு முன்ன அரவின் நனை கிடந்து. இந்த கொண்டார்த்தம் ஆசை கொண்டு அந்த அரவின் நனை மேல் கிடந்து பாரளந்த பண்பாளா. நன்னா கவனிச்சுக்கோங்க, பாரளந்த பண்பாளன்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கார். பார் அளக்கிறதுக்கு முன்னாடி அந்த திருவிக்ரம் வாமனா போய் திருவிக்கிரமான ஆனான் பாருங்க, அது என்ன பண்பா, நல்ல பண்பா அது, நல்லா ஏமாத்து வித்தை தானே இது. இருந்தாலும் அந்த பண்பாளான்னு போட்டிருக்கார், அதை கவனிக்கணும். புரிஞ்சுங்களா? பார் அளக்கிற போது பெருமாளுடைய பண்புல கொஞ்சம் குறைவு தான் இருந்தாலும் இவர் பாரளந்த பண்பாளா அப்படின்னு போட்டிருக்கார். சேர்ந்து படிக்கிறேன் முதல் ரெண்டு லைன். கொண்டரவ திரை உலவு குறைகடல் மேல் குலவரை போல் பண்டு அரவின் அணை கிடந்து பாரளந்த பண்பாளா பண்டமரும் வளர்பொழில் சூழ் வயலாலி மைந்தா. வண்டுகள் நிறைந்திருக்கிற வளர்ந்து கொண்டே இருக்கிற பொழில், எல்லாம் வளர்பொழில் வந்திருக்கிறத சொன்னேன் அப்பயே. இந்த பாசுரங்கள்லாம் வளர்பொழில் வந்திருக்கும். வண்டமரும் வளர்பொழில் சூழ் வயலாலி மைந்தா, மைந்தான் பெருமாளை கூப்பிடுற. என் கண்துயில் நீ கொண்டாய்க்கு, என்னுடைய தூக்கத்தை கெடுத்துட்ட நீ. கண்துயில் கொண்டாய்க்கு, கொண்டவனேன்னு அர்த்தம். கொண்டான என்னுடைய கண்துயிலை கெடுத்த உனக்குன்னு அர்த்தம். என் கண்துயில் நீ கொண்டாய்க்கு என் கணவளையும் கடவேனோ, என்னுடைய வளையும் கொடுக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேனோ அப்படின்னு அர்த்தம். மேலே பெருமாளே திருடுவானோன்னு கேட்டார், இப்போ நான் கொடுக்கட்டுமான்னு கேட்குறாரு. புரிஞ்சுங்களா? ஐடியாஸ் மாறிட்டு வருது அவருக்குள்ள. சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். கொண்டரவ திரை உலவு குறைகடல் மேல் குலவரை போல் பண்டு அரவின் அணை கிடந்து பாரளந்த பண்பாளா பண்டமரும் வளர்பொழில் சூழ் வயலாலி மைந்தா என் கண்துயில் நீ கொண்டாய்க்கு என் கணவளையும் கடவேனோ. குயிலாலும் வளர்பொழில் சூழ் தன்குடந்தை குடமாடி துயிலாத கண்ணிணையேன் நின்னினைந்து துயர்வேனோ. முயலாலும் இளமதிக்கே வளையிழந்தேற்கு இது நடுவே வயலாலி மணவாளா கொள்வாயோ மணி நிறமே. வளைய எடுத்துட்டேர், எப்பனுடைய மணி நிறம்னா என்னுடைய உடலின் நிறத்தை கூட நீ எடுத்துட்டேருங்கிற இடத்துல சொல்றேன். புரிஞ்சுங்களா? எப்படி இருக்கு பாருங்க. குயிலாலும் வளர் பொழில் சூழ், திருப்பி வளர் பொழில் சூழ், குயில்கள் நிறைந்திருக்கிறவர். குயில் ஆளுமா தெரியல, ஆளும்னா நடனம் ஆடுறது, சத்தம் போடுறதுன்னு வச்சுக்கலாம் நம்ம. குயிலாலும் வளர் பொழில் சூழ் தன்குடந்தை குடமாடி, குடந்தைக்கு முன்னாடி தன் போட்டுட்டார், ஆனால் ஜாலியாகிடுவார் அவர். தன்குடந்தை குடமாடி, இது ஒரு ரெட்டிப்பு பாசுரம் இது. தன்குடந்தை குடமாடி துயிலாத கண் இணையேன், தூங்காத கண்கள் இரண்டு எனக்கு இருக்கு. துயிலாத கண் இணையேன் நின் நினைந்து துயர்வேனோ, உன்னை நினைத்து இப்படியே துயர்பட்டு துயரப்பட்டு கொண்டிருப்பேனோன்னு அர்த்தம். குயிலாலும் வளர்பொழில் சூழ் தன்குடந்தை குடமாடி துயிலாத கண் இணையேன் நின் நினைந்து துயர்வேனோ முயலாலும் இளமதிக்கே வளை இழந்தேற்கு. முயலாலும்னா இந்த சந்திரன்ல ஏதோ ஷேப்பெல்லாம் இருக்கும், அது முயல் மாதிரி இருக்கும்னு சொல்லுவோம். சில இந்த இடத்துல அவர் முயலை சொல்றார் சந்திரன், அதுவும் முயலாளும் இளமதிக்கே, முழுமதி கூட இல்லை, ஏதோ அஷ்டமி நவமி அந்த மாதிரி திதியில பார்க்குறாரு ஆகாசத்தை, அதில் முயல் இருக்கு. இந்த சந்திரனை பார்த்த உடனே பெருமாள் ஞாபகம் வந்துடுது. அதனால வளையிழந்தேற்கு அந்த முயலாளும் இளமதிக்கே வளையிழந்தேற்குன்னா என்னுடைய வளையை இழந்தேன். ஏன்னா பெருமாளோட சேரலேங்கிற நினப்பில் உடல் மெலிந்து போய் வளை போயிடுது. அதை அப்படி எழுதுற துயலாளும் இளமதிக்கே வளையிழந்தேற்கு இது நடுவே, இதனடா இந்த பிரச்சனை போராதுன்னு இன்னொரு பிரச்சனை வருதே. இது நடுவே வயலாளி மணவாளா கொள்வாயோ மணி நிறமே, வளைதான் போச்சு பரவாயில்ல நிறமாது இருக்குன்னா அதிகமான எடுத்துருவ அப்படிங்கிற இது நடுவே அப்படின்னு சாதாரண எழுதுறாரு பாருங்க. இது நடுவே வயலாளி மணவாளா கொள்வாயோ மணி நிறமே, அது சாதாரணமாக பேசுகிற மாதிரி எழுதியிருக்கார். ரொம்ப சுலபமான பதிகம், நீங்கள் ரொம்ப ஆசையாக படிக்கலாம். சேர்ந்து படிக்கலாமா? புயலாலும் வளர்பொழில் சூழ் கண்குடந்தை குடமாடி துயிலாத கண்கிணையேன் நின்னினைந்த துயர்வேனோ முயலாலும் இளமதிக்கே வளையிழந்தேற்கு இது நடுவே வயலாளி மணவாளா கொள்வாயோ மணி நிறமே. இந்த பாசுரம் கொஞ்சம் கவனமான பாசுரம், ஆனால் நல்ல பாசுரம், சிம்பிளாக தான் இருக்கும், கவனமாக கேளுங்க. நிலையாளா நின்பணங்க வேண்டாயே யாகிலும் என் முளையாள ஒரு நாள் உன் அகலத்தால் ஆளாயே. சிலையாளா மரமெய்த திரளாளா திருமெய்ய மலையாளா நீயாள வளையாள மாட்டோமே. புரியல? இப்ப நிலையாள நின்பணங்க வேண்டாயே ஆகிலும், நம்ம வீட்டில் ஒரு சர்வன்ட் இருக்கார், அவர் வருவார், காத்தால 10 மணிக்கு வருவார், 2 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு போயிடுவார். ஆனால் சில பேர் வீட்டில் பர்மனெண்ட்டாக வீட்டோடையே இருப்பாங்க. அதுதான் நிலையாளா, எப்பொழுதும் பர்மனெண்ட்டாக என்னோட இருக்கேன்னு அர்த்தம். எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் இருக்கிறதா நிலையாளா நின்பணங்க வேண்டாயே யாகிலும், எப்பொழுதும் உன்னை சேவிக்கும்படியா உன்னோடு இருக்கணும்னு நீ ஆசைப்படலை போல் இருக்கு, நீ ஆசைப்படாட்டாலும் அர்த்தம். புரிஞ்சுங்களா? நிலையாளா நின்பணங்க வேண்டாயே ஆகினும், புரியுறதா உங்களுக்கு? என்ன எப்பொழுதும் உன்னோடு வைத்துக்கொள்ள நீ ஆசைப்படலை, அப்படி இருந்தாலும் என் முளையாள ஒரு நாள் உன் அகலத்தால் ஆளாயே. சாதாரண அர்த்தம், என்னை உன்னுடைய மார்போடு சேர்த்து அணைத்துக்கொள் அப்படின்னு பரகால நாயகி சொல்றான். அதான் அகலத்தான் உன்னுடைய மார்போடு சேர்த்து ஆளாயன்னா அணைத்துக் கொள்ளுதல். நீ என்னோட மார்போடு சேர்ந்து அணைச்சிக்கோங்கிறத இப்படி எல்லாம் எழுதுறது. புரிஞ்சுங்களா? விகாரம் ஒன்றும் இல்லை. அந்த காலத்து இலக்கியத்தில் எப்படி இருக்கு? என் முளையாள ஒரு நாள் உன் அகலத்தால் ஆளாயே, ஒரு நாள் நீ என்னை மார்போடு தழுவிக்கொள் அப்படின்னு அர்த்தம். அப்படி கூப்பிடுறார். சிலையாளா மரமெய்த திரகா மரமெய்த திரளாளா. சிலையாளான்னா வில்லை உடைய ராமனே, மரமெய்த திரளாளா 7 மரங்களையும் ஒரே அம்பால் இத திறமையை உடையவனே. ராமன் எங்கேயாவது வருவானா சொல்லுங்க? ராமன் வரமாட்டான். சீதையை தவிர்த்து யாரும் தெரியாது அவனுக்கு. பரவாயில்ல நாயகா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும். ஆனால் அவரை கூப்பிடுறார் பாருங்க. அதாவது வேற ஒன்றும் இல்லை, நீ ஒருத்தி மேலே அவளை பிரியமா இருக்கியே, இன்னொருத்தியும் மேலே பிரிய வச்சுக்கோங்கிற மாதிரி கூப்பிடுறான்னு புரிஞ்சுக்கோ. சிலையாளா மரமெய்த திரளாளா திருமெய்ய மலையாளா. திருமெய்யம்ங்கிற ஊர்ல இருக்கிற சுவாமி. அப்புறம் கடைசியில நீ ஆள வளையாள மாட்டோமே. பை சான்ஸ் நீ என்னை அணைத்து கொண்டு விட்டால் நாங்கள் வளையை ஆள மாட்டோம். இது என்ன அர்த்தம்னா, நீ பக்கத்தில் இல்லைன்னா மெலிந்து போய் வலைகள் தானாக கழண்டு போயிடும். நீர் என்னை அணைச்சின்றீர்னா உடல் பூரிப்பினால வளைகள் தெரித்து போய்விடும், அதை வளையாள மாட்டோமே. இது ரொம்ப இலக்கிய நயமுடைய ஒரு பாசுரம். புரிஞ்சுங்களா? மேலெல்லாம் வளை தானாக கழல்றது, இங்கே வளை இருக்காது, வெடித்து சிதறி போய்விடும் அப்படிங்கிறது தான் வளையாள மாட்டோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பூரிப்பினால வளை தெரித்து போய்விடும், நீயாள பூரிப்பினால் எங்களுடைய வளைகள் தெரித்து போய்விடும், அதனால் வளையாள மாட்டோமே அப்படின்னு அவர் எழுதியிருக்கார். அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிக்க முடியுமா? நிலையாளா நின் வணங்க வேண்டாயே ஆகிலும் என் முளையாள ஒரு நாள் உன் அகலத்தால் ஆளாயே. சிலையாளா மரமெய்த திரளாளா திருமெய்ய மலையாளா நீயாள வளையாள மாட்டோமே. மையிலங்கு கருங்குவலை மருங்கமலம் வயலாலி நெய்யிலங்கு சுடராழி படையானை நெடுமாலை கையிலங்கு வேல்கலியன் கண்டுரைத்த தமிழ் மாலை ஐயிரண்டும் இவை வல்லார்க்கு அருவினைகள் அடையாவே. மையிலங்கு கருங்குவளை, கருங்குவளை மலர்கள் நிறைஞ்சிருக்கு, அது கருப்பா இருக்கு. மையிலங்குன்னா கருப்பு. மையிலங்கு கருங்குவளை மருங்கு அலரும் வயலாளி. சுற்று வட்டாரெல்லாம் அது மலர்ந்திருக்குன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. மருங்கமலும் மருங்கலரும் வயலாலி நெய்யிலங்கு சுடராழிப்படையானை. நெய்யிலங்குன்னா அந்த வேலெல்லாம் நெய் போட்டுருப்பான், அப்படி பளபளன்னு பாலிஷினாக இருக்கும். இந்த நெய்யிலங்குன்னா பளபளன்னு இருக்கிற சக்கராயுதத்தை உடையவனேன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். பெருமாள் சக்கரத்துக்கு நெய் போட்டுன்னு இருப்பாரான்னு நம்ம நினைக்க வேண்டாம். நெய்யிலங்குன்னா எப்பொழுதும் ஜொலித்து கொண்டிருக்கிற சக்கரத்தை உடையவனேங்கிறத இப்படி எழுதியிருக்கார். நெய்யிலங்கு சுடராழி படையானை, அப்படிப்பட்ட சக்கரத்தை தன்னுடைய படையாக வைத்து கொண்டிருப்பவனை நெடுமாலை புரிகிறது. கையிலங்கு வேல் கலியன், வேல் கையில் இருக்கு அதான் கையிலங்கு வேல் கலியன் கண்டுரைத்த தமிழ் மாலை. முதல் 4 பாசுரத்தில் கண்டுக்கல இவர், பார்க்கல பெருமாளை. பின் பாசுரங்கள்லாம் பார்க்கறதுனால கண்டுரைத்தான் எழுதியிருக்க. கண்டுரைத்த தமிழ் மாலை ஐயிரண்டும் இவை வல்லார்க்கு, இந்த 10 பாசுரங்களும் வல்லவர்களுக்கு அருவினைகள் அடையாவே, அறுக்க முடியாத நம்மை விட்டு தீண்டாத வினைகள் வராது அப்படின்னு. வினைக்கு முன்னாடியே அர்த்தம் சொல்லியிருக்கேன். நாம் செய்கிற காரியங்களுக்கு மேலே நாம் வச்சிருக்கிற கருத்து தான் வினை, அதுதான் நம்மளை அடுத்த ஜென்மத்துக்கு கொண்டு போகிறது. இந்த நல்ல காரியம், இது கெட்ட காரியம், இதை பண்ணிட்டு இருக்கணும், இதை பண்ணாமல் விட்டுருக்கணும், அப்படி இப்படிலாம் நினச்சிட்டே இருப்போம் நிறைய, இல்லையா? நினச்சிட்டு இருக்கலாம். அந்த நினப்பெல்லாம் விட்டுருங்க. எல்லாமே நல்ல காரியம்தான், எல்லாருமே பகவத் கைங்கரியம் தான், பெருமாளுக்காக செய்கிற காரியம். இப்போ நம்ம பண்ணுறது கூட பெருமாளுக்கு தான் பண்ணுறோம், வேற ஒன்றும் கிடையாது, நம்மளோட பெனிஃபிட்டுக்கு ஒன்றும் இல்லை. அந்த அந்த நினப்பு தான் இருக்கணுமே ஒழிய அந்த மாதிரி நாம் செய்கிற காரியங்களின் மேல் வைத்து கொண்டிருக்க கருத்தெல்லாம் விட்டுருங்கிறது தான் சொல்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? மையிலங்கு கருங்குவளை மருங்கலரும் வயலாலி நெய்யிலங்கு சுடராழி படையானை நெடுமாலை கையிலங்கு வேல்கலியன் கண்டுரைத்த தமிழ் மாலை ஐயிரண்டும் இவை வல்லார்க்கு அருவினைகள் அடையாவே.